அக்டோபர் 6-ம் தேதி சென்னை மெரினா கடற்கரையில் விமானப்படை சாகச நிகழ்வு நடைபெறுவதையொட்டி பல்வேறு இடங்களில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருப்பது, முக்கிய பகுதிகளில் இருந்து கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படுவது மற்றும் பார்க்கிங் ஏற்பாடுகள் பற்றி போக்குவரத்து காவல்துறை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி காமராஜர் சாலையில் காந்தி சிலை மற்றும் போர் நினைவிடம் இடையே அனுமதி சீட்டுகள் உள்ள வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகின்றன. பாஸ் இல்லாத வாகன ஓட்டிகள் பார்க்கிங் ஏற்பாடுகளுக்கு ஆர்கே சாலைக்கு பதிலாக வாலஜா சாலையை பயன்படுத்தலாம். திருவான்மியூரிலிருந்து காமராஜர் சாலை வழியாக பாரிஸை நோக்கி வரும் வாகனங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. அதற்கு பதிலாக அவர்கள் தங்கள் இலக்கை அடைய சர்தார் பட்டேல் சாலை, காந்தி மண்டபம் சாலை, அண்ணா சாலையை பயன்படுத்தலாம். இதேபோல் பாரிஸிலிருந்து திருவான்மியூர் செல்லும் வாகனங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாறாக அவர்கள் தங்களுடைய இலக்கை அடைய அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, காந்தி மண்டபம் வழியாக சென்று தங்கள் இலக்கை அடையலாம். அண்ணா சிலையிலிருந்து MTC பேருந்துகள் வாலஜா சாலை, திருவல்லிக்கேணி ஹைரோடு, ரத்னா கஃபே சந்திப்பு, ஐஸ் ஹவுஸ் சந்திப்பு, டாக்டர் நடேசன் சாலை, RK சாலை, VM தெரு, மந்தைவெளி, மயிலாப்பூர் வழியாக சென்று தங்கள் இலக்கை அடையலாம். இதேபோல் கிரீன்வேஸ் பாயிண்டிலிருந்து வரும் வாகனங்கள் மந்தைவெளி, ஆரேபுரம் இரண்டாவது பிரதான சாலை, TTK சாலை, RK சாலை, அண்ணா சாலை வழியாக சென்று தங்கள் இலக்கை அடையலாம். வணிக வாகனங்கள் காமராஜர் சாலை, அண்ணா சாலை, சாந்தோம் நெடுஞ்சாலை, RK சாலை, கத்தீட்ரல் சாலை, வாலஜா சாலையில் காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தடை செய்யப்பட்டுள்ளது. காமராஜர் சாலையில் கடற்கரை சாலை VIP, VVIP car parking செய்து கொள்ளலாம். பிரசிடென்சி கல்லூரி, சுவாமி சிவானந்த சாலை, லேடி வெலிங்டன் கல்லூரி இந்த இடங்களில் நீல வண்ண பாஸ் வைத்திருப்பவர்கள் மட்டுமே வாகனங்களை நிறுத்த முடியும். சாந்தோம் சாலையில் காது கேளாதோர் மற்றும் வாய் பேசாதோர் CSI பள்ளி, செயின்ட் பெட்ஸ் மேல்நிலைப் பள்ளி, புனித சாந்தோம் பள்ளி, செயின்ட் பெட்ஸ் மைதானம், கத்தீட்ரல் ஆரம்ப பள்ளி, சமுதாய கூடம், சாந்தோம் லூப் ரோடு, ஒரு பக்க பார்க்கிங் ஆகிய பகுதிகளில் வாகனங்களை நிறுத்தலாம். RK சாலையில் MRTS, light house சாலை, NKT பள்ளி, குயின் மேரிஸ் கல்லூரி, புனித இபாஸ் பள்ளியில் வாகனங்களை நிறுத்தலாம். வாலஜா சாலையில் கலைவாணர் அரங்கம், ஓமந்தூரார் மருத்துவ மைதானம், பிரஸ் கிளப், விக்டோரியா விடுதி மைதானம், அண்ணா சாலையில் தீவுத்திடல் மைதானம், பொதுப்பணித்துறை மைதானம் செயலகம் எதிரில் மன்றோ சிலை முதல் பல்லவன் சாலை சந்திப்பு வரை MRTS Chintadripet ஆகிய பகுதிகளில் வாகனங்களை நிறுத்தலாம். இந்த குறிப்பிட்ட வாகன நிறுத்துமிடங்கள் காலை 9:30 மணிக்கு மூடப்படும். எனவே தனியார் வாகனத்தில் நிகழ்ச்சியை பார்வையிட விரும்புவோர் கூடிய விரைவில் வருகை தர வேண்டும். ஏர்ஷோவை பார்வையிட வாகன ஓட்டிகள் அண்ணா சாலை, வாலஜா சாலை மற்றும் சுவாமி சிவானந்தா சாலையை பயன்படுத்தலாம். எதிர்பார்க்கப்படும் மக்கள் கூட்டம் மற்றும் வாகனங்களின் அடர்த்தி காரணமாக நாளை சென்னை முழுவதும் சிரமமில்லாமல் பயணிக்க MTC பேருந்துகள், மெட்ரோ ரயில்கள் மற்றும் mrts ரயில்கள் போன்ற பொது போக்குவரத்தை பயன்படுத்துமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். MTC சிற்றுந்துகள் மூலம் அண்ணா சாலை மெட்ரோவிலிருந்து சிவானந்தா சாலையில் டிவி ஸ்டேஷன் வரையிலும், வாலஜா ரோட்டில் விக்டோரியா ஹாஸ்டல் ரோடு வரையிலும், RK சாலையில் VM தெரு சந்திப்பு வரையிலும் மாநகர பயணிகளை ஏற்றிச் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வாகன ஓட்டிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். பொதுமக்களின் நலன் கருதி காலை 8 மணி முதல் சென்னையின் பல்வேறு பகுதிகளிலிருந்து அண்ணா சதுக்கத்திற்கு கூடுதலாக 72 பேருந்துகள் இயக்கப்படும். அரசினர் பூங்கா மெட்ரோ ரயில் நிலையம் மற்றும் TMS metro rail நிலையங்களிலிருந்து 25 சிற்றுந்துகள் இயக்கப்படும். அரசினர் பூங்கா மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து சென்னை பல்கலைக்கழகம் வரை 3 நிமிட இடைவெளியிலும், TMS metro rail நிலையத்திலிருந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் உள்ள VM தெரு வரை 2 நிமிட இடைவெளியிலும் சிற்றுந்துகள் இயக்கப்பட உள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.